கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னி ராசின்னா சிரிப்பீங்க. கன்னிராசிக்காரர்களை பார்த்து எனக்கு உள்ளபடியே ஒரே ஒரு சிரிப்பு தான். அது ஏங்க உங்களுக்கு மட்டும் காதலே வர மாட்டேங்குது? இவ்வளோ பிரம்மச்சரியாக இருந்து நீங்கள் என்ன ஜனாதிபதி விருதாக? பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். இன்னும் ரொம்ப நாள் இல்லை சார், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எண்ணி இன்னிலேருந்து இன்னிலேருந்து மார்ச் ஆறு வரைக்கும் தான் ஆறுக்குடைய சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு அதே மார்ச் ஆறு தான் ட்ராவல் பண்ணுறாரு. கமான் கமான் சனி பகவான் கமான். ரொம்ப நாளாக துருப்பிடித்த என்னுடைய இதயம் எல்லாம் துலங்கட்டும் இப்படி எழுதுங்க. நான் வந்து என்ன ஆகுது, என்னுடைய இப்போ மூப்படைந்த என் புலன்கள் எல்லாம் முடித்து எழட்டும். இதாவது எழுதுங்க, உட்காந்து எழுதுங்க. நிறைய நல்லா யோசிச்சு பாருங்கள். நேற்று தான் பார்த்தேன், என்னுடைய கீபோர்டில் புது ஃபோன் வாங்கியிருந்தேன், ரியல்மி. அதில் போட்டிருக்கான் ஏ ரைட்டர்னு ஒன்று. என்னெல்லாம் கவிதை எழுத விட்டா போட்டிருக்க வச்சு சனி குரு புதன் இப்படி தான் எழுதுவேன். நீங்களாவது காதலிங்க. அதாவது ஏழாம் இடத்துல சனி பகவான் வராரு, யாரெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ண நினைக்கிறீங்களா டக்குன்னு போய் ப்ரொப்போஸ் டக்குன்னு கிளிக் ஆயிரும், அவ்வளோதான்.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசின்னா சிரிப்பீங்க. கன்னிராசிக்காரர்களை பார்த்து எனக்கு உள்ளபடியே ஒரே ஒரு சிரிப்பு தான். அது ஏங்க உங்களுக்கு மட்டும் காதலே வர மாட்டேங்குது? இவ்வளோ பிரம்மச்சரியாக இருந்து நீங்கள் என்ன ஜனாதிபதி விருதாக வாங்க போகிறீங்க? நிறைய கன்னிராசிக்காரர்களை பார்க்குறேன். எங்களுக்கு ஏன் கன்னிராசிக்காரங்கன்னு பேர் வச்சாங்க தெரியுமா? சரி சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் கன்னிராசியாகவே இருக்கிறதுனால தான். ஐயோ பாவம். காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ தூரம்னு தெரில. ஷூர், ஏப்ரல் மாதம்லாம் நீங்கள் லவ் லவ்லி ஒரு மாதமாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு முன்னூட்டமாக அடுத்த முப்பது நாட்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். அதில் முதல் விஷயமா என்ன சொல்ல போகிறீங்க சார்? இருங்க, எல்லாத்தையும் நீங்களே சொல்லிவிட்டு அப்புறம் நான் என்ன சொல்கிறது? உங்களை நான் ரொம்ப புண்படுத்துகிறேன் தினமும். இருந்தாலும் இந்த பதிவு கொஞ்சம் புண்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் லைட்டாக ஒரு மாதிரி உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். இன்னும் ரொம்ப நாள் இல்லை சார், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எண்ணி இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து மார்ச் ஆறு வரைக்கும் தான் டைமு. இன்னும் பதினேழு நாளில் வேலை போயிடும். எழுதி வச்சுக்கோங்க. பதினேழு நாளுக்கு அப்புறம் ஜூன் ஒன்றுக்குள்ளே வேலை போயே தீரும். இது இறைவன் வகுத்த சட்டம். இத்தனை நாள் குரு வந்து நம்ம தலைவர் வந்து கொஞ்சம் வக்கரமாக இருந்தார். அவருக்கு கொஞ்ச நாள் கண்ணு மூடிட்டு இருந்தார். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஜாலியாக நீங்களும் சிட்டு குருவி அப்படி சுற்றிட்டு வந்துட்டீங்க. கையில் சிக்க போகிறீங்க. எப்போ வர அது ஏன் சார் உங்களுக்கு எங்கள் வேலை போகிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு? ஹலோ, எனக்கும் வேலை போச்சு ஒரு காலத்தில், எல்லாருக்கும் போகும். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். இது எழுதப்பட்ட சட்டம். அதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். மேனேஜர் முகத்தை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அந்த ஆள் கூட கான்ட்ரவர்சியாக பேசுகிறதை தவிர்க்க வேண்டும். ஆ வணக்கங்க சொல்லுங்க அப்படின்ட்டு போயிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. எப்போ சண்டை வருதுன்னா யாரெல்லாம் பாருங்கள், யார் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் சந்திக்காத மேனேஜருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க எந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு வராது. இதுதான் வாழ்க்கையின் எளிய தத்துவம். நிறைய புத்தாலியாக நான் கேபிஐலாம் அச்சீவ் பண்ணேன் சார், ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணேன் சார், பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யார் மேனேஜருக்கு ரொம்ப பிரியமாக இருக்கீங்களோ அவங்களுக்கு வேலைக்கு எந்த ஆபத்தும் வராது. உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கருவி எது? இது கராத்தேவா, ஜுங் ஜூடோவா, குங்ஃபூவா? உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கலை இது மட்டும்தான். இதுதான் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இதுதான் உலகின் மிகப்பெரிய தற்காப்பு கலை. என்ன சார் இதெல்லாம் ஒரு பதிவுன்னு நான்லாம் புரட்சிக்காரன் சார். இருந்துக்குங்க, யார் வேண்டான்னா இருபது நாள் தான் இருக்குது. உங்கள் புரட்சியெல்லாம் கொஞ்ச நாள் ஆஃப் பண்ணி வைங்கன்னு தானே நான் சொல்கிறேன். ஜூனுக்கு அப்புறம் புரட்சி பண்ணிக்கலாம். அப்போ என்ன ஆகுது? கன்னிராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டிய ஒரு பீரியடுங்க இது. You need to be most most careful. Point number one. Point number two என்னென்னா, என்னைக்கு இருந்த அதிசயமாக, ஐயோ பாகவதரே, என்னைக்கு இருந்த அதிசயம் இல்லாத அதிசயமாக இன்றைக்கி தான் அதிசயமாக பாடினேன் அப்படிங்கிற மாதிரி, என்றைக்கும் இல்லாத அதிசயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ தான் லவ் மூடு வருது. இந்த ஒரு மாதம் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ண லவ் பண்ணுறவங்கெல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுங்க. தயவு செய்து இந்த பீரியட்லேயே காதலை தெரிவிக்கணும்னு நினச்சவங்கெல்லாம் இந்த இந்த படத்தில் படையப்பா படத்தில் நம்ம தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, அழகாக வந்து ஒரு பேப்பரில் எழுதி எழுதி ட்ரை பண்ணுவார். கடைசியாக அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் அது படங்களில் தான் அப்படி. ஆனால் நிஜங்களில் நீங்கள் ஓடி போய் சொல்லிடணும். என்ன சொல்லணும்? I love you darling நீங்கள் சொல்லியே தீரணும். ஆறுக்குடைய சனி பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு அதே மார்ச் ஆறு தான் ட்ராவல் பண்ணுறாரு. கமான் கமான் சனி பகவான் கமான், ரொம்ப நாளாக துருப்பிடித்த என்னுடைய இதயம் எல்லாம் துலங்கட்டும் இப்படி எழுதுங்க. என்ன நான் வந்து என்ன ஆகுது, என்னுடைய இப்போ மூப்படைந்த என் புலன்கள் எல்லாம் முடித்து எழட்டும். இதாக எழுதுங்க, உட்காந்து எழுதுங்க. நிறைய நல்லா யோசிச்சு பாருங்கள். நேற்று தான் பார்த்தேன், என்னுடைய கீபோர்டில் புது ஃபோன் வாங்கியிருந்தேன், ரியல்மி. அதில் போட்டிருக்கான் ஏஐ ரைட்டர்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான். நமக்கு டெக்ஸ்ட்டு அதே எழுதிடுது. என்ன நமக்கு வீடியோக்கு கீழே ப்ராம்ப்ட் அதே எழுதி எல்லாமே அதே எழுதிடுது. மனிதர்கள் கொஞ்சமாவது அதுதான் எழுதிக்கிட்டு இருந்தோம். அந்த எழுதுகிற எழுதுறது போய் மெசேஜ் டைப் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வேலையும் ஏஐ பார்த்துக்குது. வெரி குட்ரா. இன்னும் ஒரு வருஷம் கழித்து நமக்கு இருக்கிற அறிவும் இல்லாமல் போக போகுது. அது கண்ணு முன்னாடி தெரிஞ்சு ஏற்கனவே ஃபோன் நம்பர்லாம் மறந்துருச்சு. அப்போ ஏழாம் இடத்துல இத்தனை பேர் வரும்பொழுது தயவு செய்து காதல் கவிதைகள் எழுதி பழகுங்க. நம்ம கிட்ட இருக்க கொஞ்ச நஞ்ச மனிதமே அதுதான், அதுவும் போயிட போகுது. நான் க தம்பி காயம் அடிக்கடி ஸ்டேட்டஸில் வைப்பார். அவருக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு கவிதை வைப்பார் கீழே. நான் பார்ப்பேன், ஏதோ முயற்சி பண்ணுறான் வரமாட்டேங்குது. நான் கேட்பேன், ஏன் ஏன்னா உனக்கு அழகாக கவிதை எழுத வரல? பின்ன என்னென்ன உங்கள் கூடயே ஜோசியம் சொல்லி சொல்லியே எனக்கும் ஜோசியம் தானே வருது, கவிதை வரல. கரெக்டு தான். இப்போ என்னெல்லாம் கவிதை எழுத விட்டா போட்டிருக்க வச்சு சனி குரு புதன் இப்படி தான் எழுதுவேன்.
நீங்களாவது காதலிங்க. அதாவது ஏழாம் இடத்துல சனி பகவான் வராரு, யாரெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ண நினைக்கிறீங்களா டக்குன்னு போய் ப்ரொப்போஸ் டக்குன்னு கிளிக் ஆயிரும், அவ்வளோதான். இதில் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன்னு சொன்ன பாருங்க. ஆறாம் இடத்துல ஒரு ஊரே வந்து உட்காந்துக்கு போகுது. ரொம்ப நாளாக ஒரு சார் ஒரு வீணாக போனவன் எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறான், என்னை பற்றி வத்தி வச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான்னா சரி சந்தோஷம், அவனை இவனுக்கு எப்போ நமக்கு ஒரு வந்து போயிடுவான் நம்மளை விட்டு, சந்தோஷம். என்ன எப்படியோ அவன் அவன் சொந்த ஊருக்கு போயிடுவான், அல்லது அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும், எக்கடை கட்டு போட்டோம், நம்மளை விட்டு போனால் போதும். இந்த ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது சத்துரு சம்ஹாரம் என்பது ஏற்படும். நிறைய பேர் இப்போ கூட நான் இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன், what is சத்ரு, சத்ரு சம்ஹாரம்னா என்னன்னு போட்டிருந்தேன். What is சத்ரு சம்ஹாரம்? சத்ரு சம்ஹாரம்னா என்ன அப்படின்னா, நமக்கு யார் யாரெல்லாம் தொழிலை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்க யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்மளால் நிம்மதியாக தொழில் பார்க்க முடிஞ்சதுன்னா அது இறைவன் நமக்கு தர்ற பரிசு. பல பேர் ஆஃபீஸ்க்கு போகும்போதே மேனேஜர் பார்த்து பயப்படுறவங்களும் ரொம்ப கம்மி சார். நம்ம பாஸு நம்ம அவருக்கு பார்த்தா பயம், வணக்கம் வேறு குட் மார்னிங், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னா கம்முன்னு இருவார். பிரச்சனையே அவர் கிடையாது. இந்த இங்கே ஒரு கொடுக்கு ஒன்று முளைச்சிருக்கு, பக்கத்தில் கீழே உட்காந்துருக்கு, இது கொடுக்குற இம்சை இருக்கு பாருங்க. அந்த ஆள் யோசிக்காத பாயிண்ட்லாம் அவன் எடுத்து கொடுப்பான். என்ன காயம், என்னாச்சு, லேட்டாக வந்துட்டீங்க போல இருக்கு. டேய் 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 அவரே கேட்கலடா, ஏன்டா கண்டென்ட் பண்ணுறீங்க, எனக்கு எதிரி வெளியே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி. ஆறாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த எதிரிகள் எல்லாம் போயிடுவாங்க. முக்கியமாக உடம்பு சரியாகும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய விஷயமே என்ன அப்படின்னா உடம்பு சரியாகும். நான் சில டாக்டர் இருப்பான், இந்த அது என்னென்ன சரியான ஒரு லூத்து போய் டாக்டர்கிட்ட வந்து மாட்டிட்டோம் போல இருக்குங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிறீங்க. நீங்கள் போனது வயிற்று வலிக்கு, அவன் கொடுத்த மருந்து இப்படி தம்பி நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா நெஞ்சு இப்படி தான் எரியும், வேற ஏதோ கொடுத்துருப்பான், அதை சாப்பிட்டு வயிற்று வலி சரியாயிரும். அந்த டாக்டருக்கு thanks சொல்கிறதா இல்லை பாராட்டுறதான்னு தெரியாது. நாலு பேர்கிட்ட சொன்னால் சிரிப்பான். ஆனால் அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. சீரியஸாக நான் நான் ப்ராக்டிக்கலாக சொன்ன உண்மை, ஒரு ஆள் தெரியாமல் பண்ண வைத்தியத்தால் பல பிரச்சனைகள் சரியாக இருந்தது. அவதார் படத்தில் ஒரு மாதிரி அந்த மாதிரி அவதார் உங்களுக்கு சுட்டது, அந்த ஆள் கழுத்தை பார்த்து சுட்டான், கழுத்தில் மாட்டுச்சோ இல்லையோ கேன்சர் கட்டி போயிருச்சுங்கிற மாதிரி பல டாக்டர்கள் அவங்களுக்கே தெரியாமல் நல்லது பண்ணுறாங்க. சீரியஸாக சார், எனக்கு வந்து ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஹெச்பி ரொம்ப கம்மியாக இருந்தது. எனக்கு ஒரு ஆறு ஹெச்பி தான் இருந்தது, ஆறு ஏழு ஹெச்பி தான் இருந்தது. டாக்டர் சொன்னால் என்ன இவ்வளோ சிவியர் அனிமியாவாக இருக்குது. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி எட்டு, நானும் பேர் கூட சொல்ல முடியும். அந்த டாக்டர்கிட்ட போய் பார்க்குறேன். அப்போ நான் அதுக்காக போவே கிடையாது. அப்போது வந்து என் மனைவிக்கு வந்து குழந்தை இல்லை. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி என்ன பண்ணுறோம், சரி ஐவிஎஃப் பண்ணலான்னு பிளான் பண்ணுறோம். நான் சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு கதை.
இருபது வருஷம் ஆயிடுச்சு. அப்போது போகிறோம். அப்போ அந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்க, ஃபெரியம் எக்ஸ்டி சார், மாத்திரை பேரோடு சொல்கிற பாருங்க. என்ன ராம்ஜி சார் சும்மா டாக்டருங்களை குறை சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கக்கூடாதுல்ல. இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற புகழ்பெற்ற ஹாஸ்பிட்டல் தான். ஃபெரியம் எக்ஸ்டின்னு ஒரு மாத்திரை கொடுத்தான். இதை சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் நல்லா தெம்பாயிடுவீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த பிரச்சனைலாம் ஐவிஎஃப் போகிறதுக்கு முன்னாடி இரும்பு சத்து ரொம்ப முக்கியம்னு கொடுத்துட்டான். சரி போ அப்படின்னு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பிட்டு பார்த்தா எனக்கு குழந்தை பிறந்ததோ இல்லையா சார், சத்தியமாக அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் பிறந்தது. ஆனால் உடம்புல இருந்த அனிமிக்கு சரியாக போச்சு சார். அவன் எதுக்கோ ஒன்று கொடுத்த மாத்திரை ஏதோ ஒன்று சரியாக போய் காலாகாலமாக எனக்கு ஃபேமிலி அனிமிக்காக இருந்தது. அந்த டாக்டரை போய் பார்த்து பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து, நீ கொடுத்தது என்னமோ ஒரு இல்லை வேற ஏதோ மாத்திரை, ஆனால் எனக்கு அனிமிக்கு சரியாயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த டாக்டருக்கு நான் thanks சொல்லுவேன். எனக்கு எப்பெல்லாம் அனிமிக்கு வருதோ அந்த டாக்டர் சொன்ன அதே பெரிய மிக்ஸி வாங்கி தின்னா எனக்கு சரியாயிரும். அப்போது நான் நினைப்பேன், நான் போனது வேற ஏதோ ஒரு வியாதிக்கு, குழந்தை இல்லைன்னு போனவனை கூப்பிட்டு அனிமிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து அனுப்பிடுறீங்க. அது மாதிரி ஆறாம் இடத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு இத்தனை பேர் வரும் பொழுது நீங்கள் பக்கத்தில் இருக்கிற புஷ்பா கிளினிக்கு போங்க, அங்கே ஒரு டாக்டர் இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க. இந்த நேரம் நீங்கள் தலைவலிக்கு போயிருந்தா கழுத்து வலி சரியாயிரும், கழுத்து வலி போயிருந்தா கால் வலி சரியாயிரும். அப்படி ஒரு அற்புதமான டாக்டரை சந்திக்க போறீங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஏதோ ஒன்று மகிழ்ச்சியாக மொத்தத்தில் வியாதி சரியாக போகுது, கடன் சரியாக போகுது. ராம்ஜி பதிவுகள்னாலே ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தான். சிரிச்சுக்கிட்டே பாருங்கள், ஹாப்பியாக இருங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் சிரிக்க போகிறீங்க. இந்த ஒரு மாதம் ரொமான்டிக் மாதம், ஒரு மாதம் நீங்கள் ஹாப்பியாக இருக்க போகிற மாதம், ஜாலியாக இருங்க. ஃபாரின் போகிறவங்களாம் பிளான் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த பீரியட் கண்டினியூ ஆகும். You are going to enjoy. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.